Hi friends, 2022ஆம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட maths question, question number 140. In 2022 the population of town is 2,25,000. If it is increased by 15% in the next year, the population in 2023 dash. சரிங்களா, தமிழில் படிங்க. 2022ஆம் ஆண்டில் ஒரு நகரின் மக்கள் தொகை 2,25,000 ஆகும். அது அடுத்த வருடத்தில் 15% உயர்ந்தால் 2023இன் மக்கள் தொகை டேஷ். சரிங்களா, ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், பெருசாலாம் யோசிக்க தேவையில்லைங்க. பாருங்க, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2022ல், சரிங்களா, 2022ல் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது? 2,25,000 இருக்குது. சரிங்களா, ஒரு சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 வந்து மக்கள் தொகை இருக்குது. ஓகேங்களா, அதுவே 2023ல், சரிங்களா, இந்த மக்கள் தொகை இருக்குது பார்த்தீங்களா 2,25,000. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ளஸ் 50%, அதாவது இந்த 2,25,000 இருக்குது பார்த்தீங்களா, அதோட 15%. ஓகேங்களா, 2,25,000ஓட 15% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து 2023ல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கே ஆன்சரே எழுதிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை கால்குலேட் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா, அதாவது 2,25,000 2022ல் 2,25,000 இருக்குது. அதே 2023ல் அந்த 2,25,000ல் 15% அதிகமாக இருக்குது. அப்போ 2,25,000 என்ன பண்ணோம், ப்ளஸ் 15%. 15% என்ன பண்ணோம், 15 டிவைடட் பை 100 அப்படின்னு போடணும். 15 டிவைடட் பை 100 இன்ட்டு அந்த 2,25,000, சரி, அதையே போட்டுக்கணும். இதை போட்டோம்னா நம்ம என்ன கிடைக்கும், இதை மொத்தமாக சால்வ் பண்ணோம்னா இதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா, ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த 2023க்கு பார்த்தீங்களா அதில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறேன். ஓகேங்களா, இப்போது இப்படியும் போடலாம். உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்தால் அங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை. இப்போது இந்த 2,25,000 இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு 100%. ஏன்னா கொடுத்துருக்கிற வேல்யூ தான் நம்மளுக்கு 100%. சரிங்களா, 2,25,000 கொடுத்துருக்கிற வேல்யூ நம்மளுக்கு 100%. இப்படி எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ண போகிறேன், இந்த 15% இருக்குது பார்த்தீங்களா, இதை கண்டுபிடிக்க போகிறேன். ஓகேங்களா, இப்போ 100% சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000. அப்போது இதில் 10% எவ்வளோ? அப்போது 10%னா இதில் ஒரு சைபர் போச்சுங்களா, 100ல் ஒரு சைபர் போச்சுன்னா 10%. அப்போது இதில் ஒரு சைபர் போச்சுன்னா அதான் 10%. சரிங்களா, இதில் ஒரு சைபர் போயிடும், 22,500. புரிஞ்சுங்களா? 100%ன்றது 2,25,000 அப்படின்னா 10%னா 22,500 தான் 10%. ஸோ 100ல் ஒரு சைபர் போனால் 10. அதே போல் இங்கே ஒரு சைபர் போச்சு. ஸோ மீதி இருக்கிற நம்பர் 22,500. அதுக்கப்புறம் 5%. ஏன் 5%? இந்த 15% இருக்குது பார்த்தீங்களா, அந்த 15% நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். 10%ஆகவும் 5%ஆகவும் பிரிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ 10%னா 22,500. சரிங்களா? அப்போது 5%னா இந்த 22,500ல பாதி. ஓகேங்களா? அப்படியே இதை பாதியாக எடுத்துக்கோங்க. ஸோ 22,500ல பாதி, 500ல பாதி எவ்வளோ? 250. 22ல பாதி 111. சிம்பிள் தான், அப்படியே ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ 22,500ல பாதி 11,250. நமக்கு தேவை என்ன பண்ணணும், இந்த 15% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? இந்த 500ஐயும் 250ஐயும் ஆட் பண்ணோம்னா 750 கிடைக்குங்களா? சரிங்களா? அப்புறம் இந்த 22ஐயும் 11ஐயும் கூட்டினா 33 கிடைக்கும். அப்போ 33,750 தான் இந்த 15%. சரிங்களா? எதில் 15%? இந்த 2,25,000ல் 15%. சரிங்களா? ஸோ நமக்கு என்ன வேணும்? 2023 கணக்குப்படி மக்கள் தொகை எவ்வளோன்னு வேணும். அப்போது ஆக்சுவல் மக்கள் தொகை, அதாவது கொடுத்துருக்கிற மக்கள் தொகை எவ்வளோ? 2,25,000. சரிங்களா? 2,25,000. அப்போது 2023ல் எத்தனை பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அந்த மக்கள் தொகையிலேருந்து? 33,750. சரிங்களா? 33,750. ஓகேங்களா? ஸோ 2,25,000த்தையும் 33,750 கூட்டினா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 0 5 7 8 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5, அது 2 அப்படியே வந்துடும். அப்போ 2,58,750. சரிங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர், 2,58,750. இந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏவா பியா சியான்னு பாருங்கள். பி தான் 2,58,750. 2,58,750. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இங்கே பார்த்தீங்களா, இங்கேயே நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம், இங்கேயும் கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு குழப்பமா இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? 15% ரெண்டாக பிரிச்சுக்குங்க. கொடுத்துருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 100% எடுத்துக்கிட்டு 15% நான் 10 5ன்னு பிரிச்சுக்கிட்டேன். ஈஸியாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நான் வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ கரெக்டாக என்ன பண்ணுறேன், 15% மொத்தமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கிறது, கிடைச்சிருது. ஸோ 2023 கணக்குப்படி 2,25,000த்தையும் அந்த 15%ஐயும் நம்ம ஆட் பண்ணோம்னா அதுதான் என்னது, 2023ஓட மொத்த மக்கள் தொகை. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான், கரெக்டாக நம்ம யோசிச்சு போகணும். இந்த மாதிரி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் கேட்டாங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. மோஸ்ட்லி ஈஸியாக சால்வ் பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ப்ராப்ளத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.